இது பக்கத்துலயே வச்சுக்கோங்க.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே இந்த இரவு பொழுதிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றும் சரியான நபரின் தவறான தொடர்புகள் என்ற தலைப்பிலே பிலேயாமை பற்றி நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிற வார்த்தை எண்ணாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை குறித்து தியானிக்கலாம். அவர்களை கொன்று போட்டதும் அன்றி மீதியானரின் ஐந்து ராஜாக்களாகிய ஏவி, ரேக்கேம், சூர், ஊர், ரேபா என்பவர்களையும் கொன்று போட்டார்கள். பேயோரின் குமாரனாகிய பிலேயாமையும் பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள். அன்புக்குரியவர்களே, பிலேயாம் என்பவன் வேதத்தில் நான் ரசித்த தேவனுடைய தீர்க்கதரிசிகளில் ஒருவன். இவன் தவறானதை செய்தவன் என்றாலும் ஆரம்பத்தில் இவன் சரியானவனாகத்தான் இருந்திருக்கிறான். பாலாக் என்கிற ராஜா இவனுடன் பேசிய போது தேவனுடைய வார்த்தைக்கு இவன் தருகிற மரியாதை இவன் மீது ஒரு மரியாதையை எனக்கு ஏற்படுத்தியது. எப்படி என்றால், பாலாக் ராஜா பிலேயாமிடத்தில் போய் அவனை இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்கு வரும்படி அழைத்த போது பிலேயாம், பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீறக்கூடாது என்று சொன்னான். இதுதான் பிலேயாமின் ஆரம்ப கால மனநிலை. ஆனால் தொடர்ந்து பாலாக்கோடு இவன் தொடர்பில் இருக்க இருக்க பிலேயாம் மனம் வழுவி போனது. என் அன்புக்குரியவர்களே, சரியான நபர்கள் கூட தவறான தொடர்புகளினாலே தங்கள் மனம் வழி வழுவி போய் விடுகிறார்கள். கடைசியில் யூதா தனது நிருபத்தில் எழுதியது போல பிலேயாம் கூலிக்காக வஞ்சனை செய்கிறவனாய் மாறி போனான். கடைசியில் எதிரிகள் அழியும் போது இவனும் சேர்ந்தே அழிந்து போனான். ஒரு மாபெரும் தீர்க்கதரிசி மண்ணோடு மக்கி போனான். எவ்வளவு பரிதாபம்! என் அன்புக்குரியவர்களே, அவன் சரியான நபர்தான், ஆனால் தவறான தொடர்பு வைத்திருந்தான். நாமும் சற்று சிந்திக்க சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் சரியான நபராக இருக்கலாம், ஆனால் நம் உறவுகள் தவறான பழக்க வழக்கங்களோடு இருப்பார்கள் என்றால், அதாவது நம்முடைய தலைமைத்துவத்துக்கு எதிரானவர்களோடு நாம் கைகோர்த்து இருப்போம் என்றால் நம்முடைய வீழ்ச்சி நம்மை நோக்கி கடந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சரியான நபர்களோடு நாம் தொடர்பு வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமானது. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.